கூடல் மாநகரம் கோனின் நாவையிடை பாடுதும் யாங்கள் பாமென் பனுவல்கள். எட்டுத் தொகையின் உட்பொருளும் பத்துப் பாட்டின் வானப்பும் திண்டோள் வேந்தரின் திரளும் குடி முதற் செல்வமும் வையை நதி போல் வற்றாது ஊறும் எம் நாவில். அகத்தின் இன்பமும் புறத்தின் விறலும் செந்தமிழ் யாப்பில் என்றும் நிலைக்கும். ஆயினும் எம் மன்றத்தின் சொல்லொரு நாள் வேந்தர்க்கு மட்டுமின்றி வையக மாந்தர்க்கு எல்லாம் பொதுநெறி காட்டும் புதுமறையீனும் ஈரடி கொண்டு உலகை அளக்கும் அறத்தின் பொருளின் இன்பத்தின் தீரத்தினை வானுயர் சொல்வடிவில் வடிக்கும் ஒரு நூல் பிறக்கும். அது எம் சங்கத்தின் அறக்கொடையாகும்.